Hi friends, I'm from DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் TNPSC Group-1 examination preliminary exam வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த வருடத்தோட முதல் எக்ஸாம், அதுவும் Group-1 exam நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய எக்ஸ்பிரேஷனோட நடந்த எக்ஸாம் தான் இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிலபஸ் மாற்றின பிறகு நடக்கக்கூடிய எக்ஸாம் அப்படின்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரான எதிர்பார்ப்பு எல்லாருமே இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அந்த எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நிறைவேற்றிருக்கா இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் வந்திருக்கு, ஸோ அந்த பேட்டர்ன் படி கேட்டிருக்காங்களா இல்லையா, அந்த பேட்டர்னுக்குள்ளே தான் இருக்கா அப்படின்றத நிறைய விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது முன்னாடி Group-1 exam எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் எழுதியிருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் வந்து ஈஸியாக இருந்துச்சா கஷ்டமாக இருந்துச்சா நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து கொஸ்டின் அனலைஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரை வந்து அவ்வளோ ஈஸின்னு சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டம்னு சொல்ல முடியாது. அதாவது இதில் வந்து ஈஸியான டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடந்தாங்க. நானே 25 25 போட்டுனா பாருங்களேன். சரி, நானே கொஞ்சம் மேக்ஸ் வீக் தான். ஸோ நானே 25 கொஸ்டின் போட்டுனா வந்து பாருங்க, அப்போ அந்தளவுக்கு ஈஸியான கொஸ்டின் எனக்கு தெரிஞ்சு ஒரே கொஸ்டின் ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மீதி எல்லாமே நார்மலான கேள்வி தான். பட் ஆனால் கொஞ்சம் வந்து டைம் எடுத்து போடக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும் தான் இருக்கே தவிர மற்றபடி எல்லாமே ஈஸியான கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. அதேமாதிரி இந்தியன் பாலிட்டியை கம்பேர் பண்ணும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லவே தேவையில்ல. அங்கங்கே கொரோனா தொடர்பான கேள்வி தான் ஒரு 4-5 கேள்வி நான் பார்த்தேன். சரிங்களா? நான் எக்ஸாம் எழுதலை, சும்மா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர் இருந்தாங்க. ஸோ நான் எக்ஸாம் வாங்கி கொஸ்டின் வாங்கி அனலைஸ் பண்ணும்போது தான் பார்த்த விஷயம். சரிங்களா? ஸோ அப்போ மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு போடுற மாதிரி இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் மேலோட்டமான கொஸ்டினை வந்து கொஞ்சம் ஆழமாக கேட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது கொஸ்டின் நம்ம கொஸ்டின் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அட நம்ம தெரிஞ்ச கொஸ்டின் தானே அப்படின்னு தோணுது. பட் ஆனால் அந்த ஆப்ஷன்லாம் படிக்கும்போது இதை நம்ம படிக்கலையே, இதை நம்ம படிக்கலையே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்திருக்கும். சொன்ன விஷயம் எல்லாமே என்னன்னா கொஸ்டின்லாம் வந்து ஈஸியாக தானே இருந்துச்சு, பட் ஆனால் நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாமே நார்மலாக சொல்லக்கூடிய விஷயம் தான். அது நம்ம Group-1 exam வந்து கொஞ்சம் யோசிச்சு போடணும். அதாவது நம்ம மேலோட்டமாக படித்தா போட முடியாது, கொஞ்சம் யோசிச்சா தான் கொஞ்சம் நம்மளுடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருந்தால் மட்டும்தான் ஒரு சில கேள்விலாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Group-1 லெவலோட ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா மற்ற எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் கொஞ்சம் கட் ஆஃப் மார்க் வந்து நான் வந்து இன்றைக்கி ஈவினிங்லாம் நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களை அனலைஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லேருந்து சாரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, இது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மொத்தம் 10 யூனிட் சொல்லியிருந்தாங்க சிலபஸில் பார்த்தீங்கன்னா. சரிங்களா? மொத்தம் அந்த 10 யூனிட்லேருந்து ஒவ்வொரு யூனிட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கும்போது முதல் யூனிட் ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ். சரிங்களா? ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்றது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இது நாலுமே வரக்கூடியது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேள்வி கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான். ஏன்னா சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து கரெக்டாக போட்டேன். பட் ஆனால் இந்த ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸு, இந்தியன் பாலிட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 8 9 இருக்குது பார்த்தீங்களா, அதால் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா யூனிட் 8ல் கவர் ஆகிற ஒரு சில டாபிக் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிலேயே வருது, அதே மாதிரி நேஷனல் மூமெண்ட்லேயே வருது. அதே மாதிரி எக்கனாமிக்ஸில் ஒரு சில டாபிக் கவர் பார்த்தீங்கன்னா அது இந்தியன் பாலிட்டிலேயே வந்து கவர் ஆகுது. சரி, அதே மாதிரி இந்தியன் பாலிட்டி கவர் ஆகுது பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலுக்கு பார்த்தீங்களா, ஸோ அதுலேயும் கவர் ஆகுது. ஸோ அப்படின்னும் போது ஏதோ ஓரளவுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நான் வந்து கவர் பண்ணி போட்டிருக்கேன். இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 90% 99% கரெக்ட் தான். ஒரு சில கொஸ்டின் அங்கங்கே மாறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் கேட்டிருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் இப்படி தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 கேள்வி இடம்பெற்றிருக்கு. அடுத்து இந்தியன் ஜாகிரஃபி, இந்திய பொருளாதாரத்துலேருந்து எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னா ஒரு 14 கேள்விகள். அந்த 14 கேள்வி எல்லாமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சு தான் கேட்டிருக்காங்க டேரெக்டாக. ஏன்னா ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், கொஞ்சம் சுற்றி வளைச்சு தான் கேட்பாங்க. இந்த வாட்டி ரொம்பவே கேட்டிருக்காங்க. இந்தியன் ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளிலேருந்து ஒரு 3-4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு நம்ம வந்து போடக்கூடியவங்க தான் கேட்டிருக்காங்க, ரொம்ப டெப்த்தாலாம் போய் கேட்கல, கொஞ்சம் நிதானமாக நம்ம யோசிச்சு போட்டால் போடலாம், அந்த கதையை நம்ம ஞாபகம் வச்சாலே போடுறதுல தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து Indian polity. So Indian polity வந்து நம்ம எவ்வளோ தான் கஷ்டமாக கேட்டாலும் எல்லாருமே போடக்கூடியதான். அது நம்ம கஷ்டமே சொல்ல முடியாது. ஏன்னா இந்தியன் பாலிட்டி எல்லாருமே கரைச்சி குடிச்சிருக்காங்க, அது நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். அது குரூப் 1 ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக வந்து இந்தியன் பாலிட்டி வந்து அச்சிஎஸ்ல வந்து அக்கு வேறு ஆணி வேறு பிரிச்சுவான்னு தெரியும். ஸோ அது வந்து ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ எப்படியுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 80% கொஸ்டின் வந்து ஈஸி தான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா Indian economics. So Indian economics நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குரூப் 1 பொறுத்தவரைக்கும் நம்ம எப்பயுமே டேரக்ட் கொஸ்டின் எதிர்பார்க்க முடியாது. அதுவும் எக்கனாமிக்லேயே நம்ம குரூப் 4 லெவலே வந்து டேரக்ட் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, ஏன்னா கொஞ்சம் குழப்பி தான் கேட்பாங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் குரூப் 1 லெவல் அப்படின்னும் போது கொஞ்சம் குரூப் 1 எக்கனாமிக்ஸை சேர்த்து வச்சு தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் வச்சிருக்காங்க. National movement. So national movement பிரச்சனை இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி பேஸ்ன்றதுனால கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலுமே அந்த ஆப்ஷன் வச்சு நம்ம போடும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கேள்வி கேட்டிருக்காங்க. எக்கனாமிக்ஸில் ஒரு 16 கேள்வி கேட்டிருக்காங்க. இந்தியன் பாலிட்டியில் மொத்தம் 24 கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அதாவது தமிழ்நாடு வந்து இந்த கலை, இலக்கியம் மற்றும் கலாச்சாரம். ஸோ அந்த கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு இலக்கியம் ஒன்று பார்த்தீங்களா, அந்த யூனிட் 8. அந்த யூனிட் 8ல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 47 கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? 47, 44லேருந்து ஒரு 47 வச்சுங்களேன். ஓகே, இதை தாண்டி போகிறதுக்கும் இதை விட கம்மியாக போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. மொத்தம் 47 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது ஒரு சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் மூமெண்ட்லேயும் கவர் ஆகலாம். சரிங்களா? ஒரு சில விஷயம் நேஷனல் மூமெண்ட்டில் இருக்கிறது வந்து இங்கேயும் கவர் ஆகலாம். சரி, அதை நீங்கள் எப்படி வேணால் பார்த்தலாம். எனக்கு ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட வந்து சேம் தான். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம எதுன்னு சொல்லிட்டு பிரிக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். சரிங்களா? தமிழ்நாடோட நிர்வாக முறை. ஸோ அந்த நிர்வாக அமைப்பு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ஒரு சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்லையும் கவர் ஆகக்கூடியதாக வந்திருக்கு. இருந்தாலும் வந்து தமிழ்நாடு இதில் தான் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க அப்படின்னு இந்த ஜிடிபி வச்சுலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 11 கேள்விகள் வந்து இதில் கவர் ஆகுது. மேக்ஸில் நம்ம சொல்ல தேவையில்ல, ஒரு 25 கேள்விகள் இருக்குது. ஒரு ஜிகே டாபிக்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுலையுமே சேர்க்க முடியாது, சேர்க்கலாம், பட் ஆனால் எதில் சேர்க்குதுன்னு தெரியல. ஆனால் என்ன பண்ணால் நான் ஒரு 4 வந்து எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிட்டேன். அது அதர்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை ஜிகே டாப்பிக்கை சேர்த்துனாலும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? மொத்தமாக அந்த 200 கேள்விகள் வந்து இந்த மாதிரி தான் பார்ட்டு பார்ட்டாக குறிச்சிருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா எந்தெந்த பார்ட்டில் அதிகமாக கேட்டிருக்காங்க நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்களேன். ஃபஸ்ட்டு பார்த்தா அந்த தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட், அதாவது 47 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மேக்ஸில் வந்து 25. அதுக்கடுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் 24 கொஸ்டின். ஸோ அப்போ இது மூணுத்தை நம்ம படித்தாலே எவ்வளோ இது பாருங்கள், இது ஒரு 14, இது ஒரு 47, 57, 61, 61 ஒரு 25, 86 கொஸ்டின். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 90 கொஸ்டின் வந்து எதனால இந்த ஒரு 3 யூனிட் நம்ம கவர் பண்ணாலே வருது. சரிங்களா? இது maths, Tamil Nadu history and culture, Indian polity. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், இப்போ வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு நம்ம எதை முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுன்றதுக்கு ஒரு ஐடியா வந்து இது மூலம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படின்னும் போது நம்ம எப்படி படிக்கணும், ஹிஸ்ட்ரி, நேஷனல் மூவ்மெண்ட், கான்ஸ்டியூஷன் இது படிக்கலாம். அதேமாதிரி தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அப்புறம் தமிழ்நாடு டெவலப்மெண்ட், அதோட மேக்ஸ். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கவர் பண்ணாலே போதும். இந்த 5 யூனிட், அந்த ஃபஸ்ட்டு 10 யூனிட்டில் மொத்தமாக இந்த 5 யூனிட்டை மட்டும் நீங்கள் கவர் பண்ணாலே கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 கொஸ்டின் கிட்ட, 130 கொஸ்டின் கிட்ட போட்டுடலாம். பாருங்கள், இந்தியன் ஹிஸ்ட்ரியில் 13, இது ஒரு இந்தியன் பாலிட்டி 24, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமிக் தேவையில்ல, இந்தியன் நேஷனல் பாருங்கள் 12, ஹிஸ்ட்ரி இதெல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 47, ஒரு 13, 13 ஒரு 47 எவ்வளோ ஆச்சு, ஒரு நிமிஷம், 47, இது ஒரு 11, 50, 60, 60, இது ஒரு 25, 85, 85 ஒரு 24, 85, 105, 109, 180, அப்புறம் பார்த்தீங்கன்னா நேஷ்மண்ட்டு 180, 111, 121, 121 கொஸ்டின் வச்சிங்களா. ஓகே, 121 கொஸ்டின் கிட்ட பார்த்தீங்கன்னா இதிலே கவர் ஆகிடுது உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இதை தாண்டி நீங்கள் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவான கொஸ்டின்கள் எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேஷன் படித்தாலே இந்த 5 யூனிட் நல்லா பார்த்தாலே ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 121 கொஸ்டின் கிட்ட உங்களால் போட முடியும். மீதி இருந்து நீங்கள் அப்படி இப்படி ஓரளவுக்கு நீங்கள் பார்த்தாலே ஈஸியாக வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த எப்படி படிக்கணுன்ற ஒரு ஐடியா நமக்கு இது மூலம் கிடச்சிது. ஏன்னா வந்து சிலபஸ் மாற்றின பிறகு குரூப் 1ல் கேட்கக்கூடிய முதல் கொஸ்டின் அப்படின்றதுனால, முதல் கொஸ்டின் பேப்பர் அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் குரூப் 1க்கும் குரூப் 2க்கும் சேம் சிலபஸ் அப்படின்னும் போது இதை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக குரூப் 2க்கும் கேட்க போகிறான்றது நம்ம இது மூலமாக தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ அப்படின்னும் போது அது வரது வாய்ப்பு இருக்குது. ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 125 அப்படி வரது வாய்ப்பு 125 தான் எனக்கு தெரிஞ்சு இருக்கும். சரிங்களா? ஏன்னா மேக்ஸ் வந்து கம்மியாக கொடுத்ததுனால 125 வரலாம், இல்லை 130 அதை தாண்டி வந்து வரது வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் வந்து நல்லா இன்னும் அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் ஃபைனலைஸ் தரலாம். இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய அனலைஸ் பண்ணி நான் வந்து சொல்கிறேன். ஸோ அஃபிஷியலாக வந்து ஆன்சர் கீ வந்த உடனே சொன்னால் அது இன்னும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆன்சர் கீ வந்து ப்ரைவேட் ஆன்சருக்கும் கொஞ்சம் வேறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து இதுமாரி வரதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஸோ நான் வந்தவொடனே வந்து கட் அண்ட் கிளியராக வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு வீடியோ கண்டிப்பாக தரேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு ஒரு அச்சாரமாக போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஸோ குரூப் 1 இதே சிலபஸ் தான் வரப்போகுது. ஸோ அப்போது எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எதில் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பொறுத்து நீங்களும் அதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க ஆரம்பிங்க. அப்படி கொடுத்து படிக்கும்போது உங்களுக்கு அந்த எக்ஸாம் எழுதும்போது வந்து ஒரு ஃப்ரீனஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக படித்து, அதாவது கொஸ்டினே வராத சப்ஜெக்டை உட்காந்து விழுந்து விழுந்து படிக்கிறத விட எதில் அதிகமாக கேட்குறாங்களோ அதை நம்ம படித்து வச்சுட்டா நமக்கு வரக்கூடிய எக்ஸாமில் நம்ம ஈஸியாக மார்க் எடுத்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் எப்படி படிக்கிறதுக்கு ஒரு ஐடியா வந்து இது மூலமாக கண்டிப்பாக கிடைச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவோட உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உணர்ந்து விடைபெறுவது Arul from DHRONA ACADEMY. Thank you.